மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்களுக்கும், வணக்கத்திற்குரிய பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், தாம்பரம் துணை மேயர் அவர்களுக்கும், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு பின்னாடி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. ஏன்னா நிறைய பரிசுகள் கொடுக்கறதே நிறைய இருக்கு. மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் சிலர் பேச வேண்டியிருக்கு. அதனால தீர்ப்பை 2026ஆம் ஆண்டு வெற்றி விழாவில் வைத்துக் கொள்ளலாம் என்று அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப என்ன நினைக்கிறாங்க, எவ்வளவு நேரம் பேசினோம் என்பது முக்கியம் இல்லை, என்ன பேசினோம் என்பதுதான் முக்கியம் என்பதனாலே இரண்டு தொடர்களாக இருந்தாலும் அது எடுத்துக்காட்டுகிற முறையில் சொல்லிவிட வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் இந்த நீதிமன்றம் செயல்படுகிற காரணத்தினால் 133 அடி உயரத்தில் திருவள்ளுவருடைய சிலையை கொண்டு போய் கன்னியாகுமரியினுடைய எல்லையிலே வைத்திருக்கிற அழகு உலகம் பார்த்து கொண்டு வியந்த ஒரு வரலாறு. அது லேசாதான் நமக்கு தெரியும். அதில் ஆயிரம் ஆயிரம் சூட்சுமங்கள் உள்ளே இருக்கிறது. சுனாமி உலகத்தையே அச்சுறுத்தினாலும் திருவள்ளுவருடைய பாதத்தை மட்டும்தான் தொட்டு வணங்கி சென்றதே தவிர அவரை ஒரு சின்ன அசைவு கூட அசைக்க முடியவில்லை என்றால் வைத்தவர் அவ்வளவு உறுதியானவர். அதுதான் எங்க பெருமை. எனக்கெல்லாம் முத்தமிழ் அறிஞர் மேல ரொம்ப ஒரு பெரிய மயக்கம் உண்டு. என்ன தெரியுங்களா, ஒரு காலகட்டத்துல நாங்கெல்லாம் பஸ்ல பயணம் பண்ணும்போது சார் என்ன வருத்தம் வரும் தெரியுமா? இந்த பெண்கள் எல்லாம் உட்கார்ற இடத்துல பாவையர் பூவையர்னு எழுதி வச்சிருப்பான் சார். இந்த ஆண்கள்லாம் உட்கார இடத்துல திருடர்கள் ஜாக்கிரதைன்னு எழுதி வச்சிருப்பான். நாங்கெல்லாம் அவ்வளவு மோசமானவங்களா? ஆனா அந்த வருத்தத்துக்கும் ஒரு விடியல் கிடைத்து விட்டது. அன்றைக்கு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு பேருந்துகளில் எல்லாம் திருக்குறளை எழுதி வைத்து பாமர மக்களுக்கும் அந்த திருக்குறள் போய் சேர வேண்டும் என்று திருக்குறளை முதல் முதலாக அனைத்து நிலைகளிலும் பரப்பிய பெருமை அவருக்குத்தான் சார். அதனால்தான் 133 அடி உயரத்திலே வடக்கே வேங்கடவன் நின்று அருள்பாலிக்கிறான் ஆன்மீகத்தில் என்றால், தெற்கே திருவள்ளுவர் அறிவு வெளிச்சத்தை உலகம் முழுவதும் 133 அடி உயரத்திலே இருந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதத்தை அங்கே நிலைநாட்டி இருக்கிற அழகு இன்றைக்கும் நாம கன்னியாகுமரியில பார்த்து பெருமை அடைகிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான செய்தி அது. எவ்வளவு பெரிய விஷயங்கள்.
சாதாரணமான சரித்திரம் இல்லை சார், நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். திருக்குறள் என்பது அதை நம்முடைய குரோம்பேட்டை திருக்குறள் பேரவை கடந்த பல ஆண்டுகளாக அரிய முயற்சியில மாதமாக ஒரு கூட்டத்தை நடத்தி நம்முடைய பேரறிஞராக திகழக்கூடிய தாம்பரம் நேஷனல் ஹையர் செகண்டரி ஸ்கூலின் தேசிய தாம்பரம் ஜெயகோபால் கரோடியா தேசிய மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமையாசிரியராக இருந்து பணி நிறைவு பெற்ற பிறகு, நான் ஓய்வுன்னு எல்லாம் சொல்றதே கிடையாது. மனுஷனுக்கு எப்ப இருக்குது ஓய்வு? ஓய்வே கிடையாது. பணி நிறைவு பெற்ற பிறகு திருக்குறள் பேரவையை தொடங்கி பல ஆண்டுகளாக நடத்தி பல ஆயிரம் பல ஆயிரம் மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து திருக்குறளுடைய நெறிபரப்பு நிறுவனமாக அதை செயல்படுத்தி பல பிள்ளைகளுக்கு போட்டி வைத்து அந்த போட்டியிலே பரிசு கொடுத்து பாராட்டுகிற ஒரு பெருமிதத்தை ஐயா தேப்போ இளங்கோவன் அவர்கள் சாதித்திருக்கிறார் என்றால் உண்மையிலேயே அவருக்கு ஒரு விருது கொடுக்கணும் ஐயா. நம்முடைய தமிழ் வளர்ச்சி துறையிலிருந்து ஒரு மாபெரும் விருது கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பெருமை 90 வயதை கடந்திருக்கிற ஒரு பெரிய மூத்தவர் தொடர்ந்து நடத்துறார். அதை இப்பொழுது அவருடைய மூப்பின் காரணமாக விலகி இருந்தாலும் கூட அவருடைய உடல் ஒத்துழைக்கலே அவருடைய உள்ளம் அந்த உயரத்தை இன்னும் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதை வணக்கத்திற்குரிய 90 வயதை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழாசிரியர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு கலங்கரை விளக்கமாக திகழக்கூடிய அருமை ஐயா வணக்கத்துக்குரிய பாண்டியன் அவர்கள் அதை செயல்படுத்திக் கொண்டு தலைவராக இருந்து மிக அருமையாக செயல்படுத்துகிறார். அவருடைய மாணவர் தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் என்று அறிகிற போது எவ்வளவு பெருமையா இருக்குது சார், எவ்வளவு பெருமையா இருக்குது. இல்ல உண்மையிலே அவரெல்லாம் நாங்கெல்லாம் அவர்கிட்ட படிக்கலையேன்னு வருத்தப்பட்டோம். அவர்கிட்ட படிச்சிருந்தா சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம்ல. எவ்வளவு பெரிய விஷயம் சார் அது. அவருக்கு எவ்வளவு பெரிய பெருமை சார். 90 வயதுல எப்படி நடக்கிறார் பாருங்க. காரணம் என்ன சார்? உள்ளம் தெளிவாக இருக்கிறது. மனம் வந்து ரொம்ப ஒரு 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 பக்குவப்பட்டிருக்கு. சாதாரணமான விஷயம் இல்லை சார். எப்பயுமே மனிதனுடைய மனம் உயரத்தை தொட வேண்டும். மனத்துக்கண் மாசையில நாதல் அனைத்தரன் ஆகல நேரபெறன்னு வள்ளுவ பெருந்தகை எழுதி வைத்திருக்கிற திருக்குறள் சாதாரணமானது அல்ல சார். நீங்க சிகரத்தை தொடக்கூடிய எண்ணம் தான் ஒரு மனிதனை உயர்த்துகிறது. ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேங்க. பால் இருக்கு, பாலை காய்ச்சறோம், ஒரே ஒரு துளி மோரை தான் சார் அதுல விடுறோம். அது என்ன ஆகுது? தயிராக்குது. தயிரை கடையிற வெண்ணெய் வருது, வெண்ணெயை உருக்கிற நெய் வருது. மனமுள்ள நெய் அந்த பாலுக்குள் மறைந்திருக்கிறது. அந்த மனமுள்ள நெய்யினுடைய வாசனையை வெளிப்படுத்தியது ஒரு துளி மோர் என்றால் நம்முடைய மனம் கூட பால் போன்றது. ஒரே ஒரு துளி நல்லெண்ணம் என்கிற ஒரு எண்ணத்தை விதைத்து விட்டால் அவ்வளவு மனமுள்ள செயல்கள் அற்புதமாக வந்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு துளிதான் எதுன்னு நம்ம பார்க்கணும். நான் அடிக்கடி இப்ப யூடியூப்ல கூட நீங்க பார்த்திருப்பீங்க. யூடியூப்ல கூட அண்மையில நான் பேசுறது வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு நிருபர் போய் கேட்கிறாரு, ஒரு டாக்டரை போய் கேட்டார், டாக்டர் நீங்க BMW car வாங்கணும், உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு கேட்டார். ஒரு வருஷம் நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்தாதான் வாங்க முடியும்னார். ஒரு பொறியாளரை போய் கேட்டாரு, சிவில் இன்ஜினியரை கேட்டார். அவர் சொன்னாரு, எனக்கு 8 மாத காலம் கடுமையாக உழைத்து சேமித்தால் தான் நான் வாங்க முடியும்னாரு. ஒரு கிரிக்கெட் வீரரை போய் கேட்டார், ஒன் டே மேட்ச் போதும் நான் அன்னைக்கே வாங்கிடுவேன்னா. அப்ப ரத்தன் டாட்டா இருக்கிறாரு, அவரை போய் கேட்டாங்க, உங்களுக்கு BMW car வாங்கணும், உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு கேட்ட போது அவர் சொன்னார், யோசிக்காமல் சொன்னார், 5 வருடங்கள் ஆகும்னாரு. அப்ப கேட்டவன் அசந்து போட்டான், இல்லையா மல்டி மில்லியன் உலக பணக்காரன், நீ 5 நிமிஷத்துல வாங்கிடுவேன்னு சொல்லுவேன் எதிர்பார்த்த, 5 வருஷம் சொல்றியே நம்ப முடியலையா. அப்பதான் அவரு சொன்னாரு, யார் ரத்தன் டாட்டா சொன்னாரு, BMW car company எவ்வளவு பெரிய கம்பெனி, அந்த கம்பெனியை வாங்கணும்னா 5 வருஷம் ஆகும்டாங்க. இவங்க எல்லாம் காரை பத்தி யோசிச்சாங்க சார், அவர் கம்பெனியை பத்தி யோசிச்சாரு பாத்தீங்களா? உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், வெள்ளத்தலைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தலையது உயர்வு. இது நடக்குமா, அது நடக்காதா, அது போகுமா, இது போகுமா? அந்த உயரம் இருந்ததனால் தான் சார் 13 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் ஏறாமல் விலகி இருந்தாலும் அத்தனை தொண்டர்களையும் ஒரு தொண்டனை கூட அகலாமல் கடிதத்தின் மூலமாகவே பாதுகாத்து மீண்டும் அரியாசனத்தில் அமர்ந்த ஒரே ஒரு ஒப்பற்ற தலைமை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்குத்தான் என்று இந்திய சரித்திரத்தில் எழுதி வைக்கக்கூடிய தீர்ப்பாக அது அமைந்திருக்கிறது என்றால் உள்ளம் உயரமானது. என்னுடைய உடலை பற்றி கவலை இல்லை, என்னுடைய வயதை பற்றி கவலை இல்லை, என்னுடைய உள்ளம் எப்போதும் உயரமாக இருக்கும். அந்த உயரத்தில் தான் நான் பயணிக்க வேண்டும். ராக்பந்தர் போறார் சார், இதுல ராக்பந்தர் பிளைட்ல போறாரு, பக்கத்துல இருக்காட்டா நீனும் உலக பணக்காராச்சே, இவ்வளவு கூச்சிட்டே ஏன் இன்னும் வந்து அங்கேயும் இங்கேயும் பயணம் பண்ணிக்கிறேன்? அவர் ஒரே வார்த்தை சொன்னார், இப்ப அவங்க பிளைட்ல ஏறிட்டோம், இந்த உயரமான இடத்துக்கு வந்துட்டோம், பைலட்டை நிறுத்த சொல்லுவோமான்னாரு. பைலட்டை நிறுத்திட சொல்லுவோமான்னார். ஏன்னா பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும் சார். அதுதான் அந்த பயணத்திலே பயணித்துக் கொண்டிருப்பதற்கு எது வலிமை என்றால் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்கிற தாரக மந்திரம் தான் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தாரக மந்திரமாக இருக்கிறது என்பதனால் தான் நிருபர்கள் அன்றைக்கு கேட்டார்கள், முத்தமிழறிஞரை பார்த்து பலாயிரம் கேள்விகளை கேட்டார்கள். என் நிறைவிலே உன்னை கேட்டாங்க, தளபதி இடத்தில் உங்களுக்கு பிடித்தது எது என்ன என்று கேட்டபோது 3 முறை சொன்னார், உழைப்பு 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 என்றுதான் அவர் பதில் சொன்னார் என்றால் அந்த உழைப்பை கனிவாலும் செய்திருக்கிறார், துணிவாலும் செய்திருக்கிறார். இதுல வந்து நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. கனிவு என்ன அழகா பேசுறாங்க. கனிவு பாத்தீங்கன்னா ஊரா சொன்னாங்க. நிறைவில வேதநாயகி சதாசிவம் நம்ம தம்பி தொடங்கும் போது எல்லாம் முத்து முத்தான செய்திகளை எடுத்து சொன்னாங்க சார். உலகத்துல நான் என்ன கேட்கிறேன், காலை உணவு திட்டம் இந்திய சரித்திரத்தின் முத்திரை பதித்த திட்டம் சார். இதை யார் தொடங்கியது என்றால் அந்த வரலாற்றில் முதல் வரி மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களுடைய பெயர் தான் இடம்பெறும். இது இந்த மாநிலத்தில் வந்ததுதான் பல இடங்களுக்கு போகுது. இப்போ நாம தான் வழிகாட்டி சார். அடுத்த மாநிலத்திலும் இது பின்பற்றப்படுகிறது என்றால் காலை உணவு திட்டம், அந்த காலை உணவு பத்தி கூட திருவள்ளுவர் எழுதியிருக்கார் சார். அதனாலதான் திருவள்ளுவரை நம்ம இணைச்சிருக்கிறோம். அழகான குறள், உன் நலம் எய்திய கண்ணும் பசி நல் இல் பேசின் இனிது கடை. ஒருத்தனுக்கு காலை நேரத்துல சரியான உணவு இல்லைன்னா அன்னைக்கு நாள் பூரா அவன் உழைக்க முடியாது, அவனால் சிறப்பாக செயல்பட முடியாதுன்னு 2000 வருஷத்துக்கு முன்பே திருவள்ளுவர் எழுதி வைத்திருக்கிற காரணத்தினால் அந்த காலை உணவை கொடுத்தால்தான் பிள்ளைகள் கனிவாகவும் துணிவாகவும் செயல்படுவார்கள் என்று கருதி அந்த ஆக்க பணிகளை தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அந்த காலை உணவு திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டமாக அதை மாற்றினார். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான் உலகத்தில் யாரும் சிந்திக்காத காலை உணவு திட்டத்தை அமல்படுத்தினார் என்றால் அதுதான் என் கருணை உள்ள செயல். அதை விட ஒரு கனிவு வேண்டுமா? வேலைக்கு செல்லுகிற பெண்கள் எல்லாம் ஒரு 3 ரூபாய் டிக்கெட் கொடுத்து வாங்குறதுக்குள்ள வழி இல்லாம இருக்கலாம் சார். ஒரு 300 ரூபாய் சம்பளத்துக்கு 3 ரூபாய் கொடுத்து மாற பயணம் பண்ணி கொடுக்கலாம். இலவச பேருந்து என்ற அறிவிப்பை அரசுக்கு ஆயிரம் ஆயிரம் இழப்புகள் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய தேசத்தில் வாழ்கிற பெண்கள் வயிற்றுக்கு இழப்பு வந்து விட்டது என்று வாழ்ந்து அவலப்படக்கூடாது என்று கருதி அந்த கருணை உள்ளத்தோடு அந்த இலவச பேருந்து பயணத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மகத்துவம் இருக்கிறது. இதை கூட இன்னொரு மாநிலத்தில் அதை செயல்படுத்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்துத்தான் தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்றால் அனைத்து மாநிலங்களுக்கும் வழிகாட்டியாக விளங்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழக மாநிலம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற அழகையும் அற்புதத்தையும் நாம கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிற சிறப்பு இருக்கிறது. சார், சாதாரண குப்பனும் சுப்பனுமாக இருக்கக்கூடியவனுக்கு கூட அந்த வீட்டு பிள்ளையும் கூட ஒரு மருத்துவராகலாம், ஒரு பொறியாளராகலாம். அவனுடைய திறமையை வைத்துத்தான் இந்த உலகம் அங்கீகரிக்குமே தவிர இந்த சாதிக்கு என்ற அந்த ஒரு எப்பயோ போய்விட்டது. கீழ்ப்பார் ஒருவன் கற்பின் மேல்பார் ஒருவனும் அவன் கண்படுமை என்ற சங்க காலத்தில் சொன்ன வரிக்கு விளக்கமாக நான் முதல்வன் திட்டம் என்பது அற்புதமான திட்டம் சார். அதுல இருக்கிற பங்கு பெற்றிருக்கிற பிள்ளைகளை போய் கேளுங்க, அவங்களுடைய பல்வேறு படைப்பாற்றல். மேலாள் இயக்குனர் அம்மா இருக்காங்க. படிப்பாற்றல் வேறு, படைப்பாற்றல் வேறு. படிப்பாற்றலும் படைப்பாற்றல் சார், படிப்பாற்றல் கை கொடுத்து உதவாவிட்டாலும் அவனுடைய படைப்பாற்றல் அவனுக்கு வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கொடுக்கும் என்பதனாலே அவனுக்குள்ளே இருக்கிறது. எனக்குள் இருப்பதை உனக்குள் தெளிப்பதை விட அவனுக்குள் என்ன இருக்கிறது என்பதை தட்டி எழுப்புகிற ஒரு அற்புதமான திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம் என்பது. அவர்களுள்ள பிள்ளைகளிடத்துல என்னென்ன திறமைகள் இருக்கிறது, யாராவது வாய்ப்பு கொடுக்கிறோமா? பெற்றோர்கள், இன்றைக்கு இருக்கிற பெற்றோர்கள் அந்த வாய்ப்பை கொடுப்பது கிடையாது. அதனால் அரசினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய நாம தான் கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த அப்பா ஸ்தானத்தில் அம்மா ஸ்தானத்தில் இருந்து அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தை ஊடுருவி பார்த்து இந்த செயல் திட்டத்தை செயல்படுத்துகிறார்கள் தான் பிள்ளைகளெல்லாம் இன்றைக்கு அப்பா என்று அன்போடு அந்த கருணை மகானை அழைப்பதற்கு காரணமாக இருக்கிற வாய்ப்பை நாம் கண்கூடாக பார்க்கிறோம் நண்பர்களே.
இன்னைக்கு இருக்கிற அத்தனை திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் சொல்ற இதெல்லாம் நோட் பண்ணி வைங்க. எது எப்படி பத்தி சார், அடுத்தவரை வெல்வதை விட நாம் செய்த சாதனைகளை எடுத்து வரையறை செய்தாலே போதும், வாசல் வெற்றி வாசல் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எவ்வளவு பெரிய கனிவான செயல் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பு நண்பர்களே, மாதம் 1000 ரூபாய் திட்டம், இல்லத்தரசிகளுக்கு உதவுகிற திட்டம். அது மட்டுமல்ல, இன்னும் வீடு தேடி மருத்துவம், இல்லம் தேடி பொருள்கள் என்று அனைத்தும் இல்லம் தேடி ஓடி. இன்னும் சொல்லுவார்கள், ஏழை எங்க இருக்கிறான்? ஏழை வந்து உன்னிடத்தில் எதிர்பார்த்து கேட்பதை விட ஏழை எங்கே இருக்கிறான் என்று நீ தேடி சென்று உதவு என்பதுதான் பெருமானார் நபிகள் நாயகத்தினுடைய உயரிய சிந்தனை என்றால், அந்த சிந்தனையை கூட செயல்படுத்துகிறவராக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மும்மதத்திற்கும் சார்ந்தவராய் இருந்து நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய மக்களினுடைய மகேசமான தொண்டையே செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அது மிகுந்த அவருடைய கனிவனுடைய பார்வையைத்தான் இந்த நீதிமன்றம் கருதுவதனால் பெரும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய திராவிட மாடல் ஆட்சி திருக்குறள் நெறிப்படி பார்க்கிற போது கனிவுதான் தீர்ப்பு என்று தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று இவர்கள் பேசினார்கள். இவங்க துணிவுன்னு எவ்வளவு பேசினாங்க. நம்ம துணிவுக்கு தகுந்த பாட்டெல்லாம் பாடினாங்க. அந்த பிள்ளைங்க துணிவுன்னு தான் பேசி ஐயா நல்லா பேசினார். நான் என்ன கேட்கிறேன், திருக்குறள்ல நிறைய இருக்குதுங்க. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்னொரு உயரிய திருக்குறள் இருக்கு, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அந்த குறளுக்கு ஒரு உதாரணம் தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான். அவரை விட இல்ல, ஒரு தீர்மானம் போட்டது நிறைவேறணும்னா கோர்ட்டுக்கு போயிச்சா, கோர்ட்டுக்கு போன பிற்பாடு அந்த போறதுக்கு ஒரு துணிவு வேணும் இல்ல, சாதாரணமான விஷயம் இல்ல சார். அந்த துணிவு என்பதுதான் அவருடைய ஆட்சியினுடைய மிகப்பெரிய மாட்சி. இன்னொரு சொல்லட்டுங்களா உங்களுக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாயகன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற காலம் எப்படிப்பட்ட காலம் என்பதை கொஞ்சம் சற்று பின்னோக்கி பாருங்கள். அப்ப கொரோனாவினுடைய கொடுங்கோலாட்சி தொடங்குகிற நேரம், கடுமையான மழை வெள்ளம் பெருக்கெடுத்து போடுகிற காலம். அந்த நேரத்திலே ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். கஜானா காலியாக இருக்கிற சூழ்நிலை, கஜானா காலியாக இருக்கிற சூழ்நிலையிலும் அவருடைய முதல் கையெழுத்து எது தெரியுமா? ஒவ்வொரு ஏழை ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் 4000 ரூபாய் தரப்படும் என்கின்ற முதல் கையெழுத்து அந்த கையெழுத்து தான் என்றால், கஜானா காலியாக இருந்தாலும் அனைவருக்குமான அனைத்து இல்லங்களுக்கும் 4000 ரூபாய் கொடுக்க முடியும் என்கிற ஒரு துணிச்சல் இருக்குல்ல, அந்த துணிவு எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது பின்னாடி அதை செய்யறீங்க. தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சியுடன் மெய்வருத்த கூலி தரும் எண்ணிய எண்ணியாங்கு எய்தவர் எண்ணிய திண்ணியராக தெரியும்.
நான் நினைத்ததையெல்லாம் நினைத்தபடி நடத்த முடியும் என்றால் என் மனம் உறுதி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். என்னுடைய மனம் மனத்திட்பம் உடையதாக இருக்க வேண்டும். யாருக்காக நான் அஞ்சவில்லை என்கிற ஒரு அங்கீகாரத்தில் தான் இதை நான் ஏற்று செயல்படுகிறேன் என்றால் 4000 ரூபாய் கொடுப்பது என்பது அந்த காலத்தில், அந்த நேரத்தில், அந்த சூழ்நிலையில் சாதாரணமான செயல் அல்ல. அதுதான் சரித்திர செயல். அது மட்டுமல்ல, மழை நீரை தடு, வெள்ளம் ஒரு பக்கம், கொரோனா ஒரு பக்கம், அத்தனை போராட்டங்களுக்கு மத்தியிலே ஒரு பொறுப்பை எடுத்து தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தி இருக்கிற வரலாறு இருக்கிறது. அது சாதாரணமானது அல்ல. சில பேர் அதை சுமை என்று கருதி இருக்கலாம். இந்த சுமையை சுமப்பதுதான் எனக்கு சுகம் என்று அந்த உழைப்பின் சிகரம் நம்முடைய தளபதி அவர்கள் அதை செயல்படுத்தி இருக்கிறார்கள் என்றால், இதை விட இன்னொன்னு சொல்லட்டுமா? பேரறிஞர் தந்தை பெரியார் இருந்த காலத்தில் பேரறிஞர் அண்ணா செயல்பட்டார். ஒரு பாதுகாப்பு இருக்குதுல்ல. பேரறிஞர் அண்ணா இருந்த காலத்தில் முத்தமிழ் அறிஞர் செயல்பட்டார். ஒரு பாதுகாப்பு இருக்குதுல்ல. முத்தமிழ் அறிஞர் இப்போ தந்தை பெரியாரும் இல்லை, பேரறிஞர் அண்ணாவும் இல்லை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் இல்லை. ஆனால் கம்பராமாயணத்தில் ஒரு வரி வரும், மூவரும் ஒருவனாம் மூர்த்தி என்று. அந்த மூவரும் ஒருவனாம் மூர்த்தியாக இன்றைக்கு தன்னந்தனியராக தன் காலில் நின்று இந்த பாரத திருநாட்டை உலகத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தமிழனாக தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய பெருமிதமும் சிறப்பும் நம்முடைய தளபதிக்கு வாய்த்திருக்கிறது என்றால், இந்த துணிச்சலை கண்டுதான் மற்றவர்கள் அஞ்சுகிறார்கள் என்பதையும் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் துணிவேன்னு சொல்ல தோணுது. இப்போ கனிவா துணிவா ஏதாவது ஒண்ணு சொல்லி அடுத்த நிகழ்ச்சி நிறைய இருக்கு. ஒன்றை சொல்லி ஒரு வரியில சொல்லி அது சரின்னா கை தட்டுங்க. 1000 துணிச்சல் இருக்கு, 1000 கனிவு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த ஒன்றிய அரசினுடைய இந்த அத்தனை மாநிலங்களுக்கும் ஒரு முன்னேற்பாடாக, முன்னெச்சரிக்கையாக, ஒரு எடுத்துக்காட்டாக உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்றால், இதை பெறுவதற்கு சந்தித்த சந்திப்பும் துணிவு, பெற்றதும் பிறகு அவருடைய துணிவு பிரபஞ்சமே அறிந்து கொண்டது என்றால், இந்த துணிவு ஒரு நூல் மேலோங்கி நிற்பதனால் கனிவுக்கு 49 மதிப்பெண், துணிவுக்கு 51 மதிப்பெண் அளித்து, ஒரு துணிவுடைய தலைவன் தான் நமக்கு தேவை. துணிவுடைய தலைவனை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டால் அந்த கனிவு அவருடைய இயற்கை குணம், அது தானாகவே வந்துவிடும். கனிவை யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. துணிவை ஒரு மாமன்னன் கையில் எடுத்து விட்டால் அந்த துணிவுடைய தலைவன் தான் நமக்கு தலைமை ஏற்க வேண்டும். தலைவன் துணிவுடையவனாக இருந்தால் தொண்டர்கள் நிம்மதியாக பயணிக்கலாம், மக்கள் நிம்மதியாக பயணிக்கலாம். ஏன் என் தலைவர் இருக்கிறார், எனக்கு என்ன கவலை என்கிற அந்த நம்பிக்கை என்னுடைய நட்சத்திரமாக மாற வேண்டும் என்றால் துணிவு ஒன்றுதான் தரும் என்றால் அந்த துணிவுக்கு மறுபெயர் தான் தமிழக முதல்வர். நன்றி, வணக்கம்.